தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயா அவர்களுடைய இந்த யூடியூப் சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கேன்சர் வியாதி பற்றிய இது மூன்றாவது பதிவு. நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். கேன்சர் வியாதி வந்ததுக்கு அப்புறம் தடுப்பது என்பது வேறு, கேன்சர் வியாதியை ஆரம்பத்திலேயே தடுப்பது, அதாவது கருவிலேயே மாற்றி அமைக்கக்கூடிய முறைகள் இருக்குதா அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து சரி சார், எங்களுக்கு வந்து எங்கள் பாரம்பரியத்தில் ஜோதிடத்தில் அப்படிலாம் எங்களுக்கு பார்க்க தெரியல, கேன்சர் வியாதிங்கிறதே வராமல் இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதற்கு ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் அதை நான் சொல்கிறேன். இதை வந்து ஹோமியோபதி மருந்துகள் வந்து கருவிலேயே தடுத்துரும். ஹோமியோபதி மருந்து வந்து அற்புதமான மருந்துகள். ஹோமியோபதி மருந்துகள் வந்து பக்க விளைவற்ற மருந்துகள். நான் வந்து எங்களுக்கு பாரம்பரியமாக எங்கள் குடும்பத்தில் அந்த மருத்துவத்தை வந்து பயன்படுத்தி வந்ததுனால தான் நான் இதை வந்து உங்கள்கிட்ட வந்து தைரியமாக போல்டாக வந்து இந்த மருத்துவத்தை சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறேன். நான் வந்து ஒரு 5 அடிக்கு கம்மியாக தான் இருப்பேன். என்னுடைய மனைவி என்னுடைய கட்டையாக இருப்பாங்க. எங்கள் அப்பாவும் 5.25 அடி அந்த மாதிரி இருப்பாங்க. எங்கள் அம்மாவும் 5.25 அடி அந்த மாதிரி தான் இருப்பாங்க. எங்கள் பாட்டிலாம் கட்டை. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த கட்டையாக இருக்கக்கூடிய ஜெனடிக்ஸை வந்து உடைக்கணும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறப்போ வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹோமியோபதி மருந்தில் இருக்கக்கூடிய இந்த நான் ஏற்கனவே இதுக்கு முந்தின வீடியோவில் சொன்னேன், கல்கேரியா பாஸ், இது வந்து எலும்பு வளர்ச்சிக்குரியது. அடுத்தாப்புல காலி பாஸ் மூளை வளர்ச்சிக்கு உண்டானது. இந்த இரண்டு மருந்துகளையும் என்னுடைய மனைவி குழந்தை வயிற்றில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த மருந்தை சாப்பிட்டு வந்தாங்க. அந்த மருந்தை சாப்பிட்டு வரும் பொழுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறந்தது. இன்றைக்கி என் பையனுக்கு வந்து 23 வயசு முடிஞ்சு 24 வயசு நெருங்குது. என் பையன் 6 அடி ஒசரம் இருப்பான், நல்லா இன்டெலிஜென்ட். அதே மாதிரி பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவன் அந்த மருந்தை அவன் ஒரு 10 வயசுக்கு அப்புறம் 14 வயசு முடியாது அந்த மருந்தை கொடுக்குறப்ப சாப்பிட்டான், நல்லா இருப்பான், ஹைட்டாக இருப்பான், பிரில்லியண்டாக. அதே மாதிரி தான் என்னுடைய பெண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 5 அடிக்கு தாண்டி இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிரில்லியண்டாக இருப்பாங்க. ஏன் இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிறந்ததுக்கு அப்புறத்துக்கு மட்டும் கருவிலேயே நம்ம நிறைய மாற்றங்களை செய்ய முடியும், கர்ம வினைகளை மாற்றி அமைக்க முடியும். கர்ம வினைகளை மாற்ற முடியாது என்று சொல்லிக் கொண்டிருப்பதிலிருந்து நான் மாறுபட்டு சொல்கிறேன். இதுதான் மற்றவர்களுக்கும் எனக்கு உள்ள வித்தியாசம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்போ இந்த ஹோமியோபதி மருந்துகள் வந்து எப்படி கருவிலேயே கர்ம வினைகளை மாற்றி அமைக்கின்றது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக என் லைஃப்பில் வந்து நான் உங்களுக்கு சொன்னேன். இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம், பார்த்துக்கோங்க. அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நம்ம ஒரு மருத்துவத்து மூலமாக சொல்லியிருக்கோம். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இதுதான் மட்டும் கிடையாது, இதை தாண்டி இன்னும் ஏறக்குறைய வந்து 10 விதமான மருத்துவ முறைகள் இருக்குது. ஆயுர்வேதத்தில் மருத்துவ முறைகள்லாம் இருக்குது. அது மாதிரி மந்திரதந்திரங்கள் நிறைய இருக்குது. ஆனாலும் காலம் வருகின்ற பொழுது ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விஷயங்களாக நான் அதை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பேன்.
இதை வெளிப்படுத்துவது தான் என்னுடைய நோக்கம். அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ஆயுர்வேதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு கேன்சர் வியாதிக்கு உண்டான மருந்து இருக்குது. இந்த மருந்து வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேன்சர் வியாதியால் பாதிக்கப்பட்டவர்கள், இப்போ வந்து கேன்சர் வியாதி வந்துட்டு உடம்புல எந்த இடத்துலனாலும் இருக்கட்டும், அவர்களுக்கு இந்த மருத்துவத்தை கையாளுகின்ற பொழுது நிச்சயமாக அவர்களுடைய வியாதியானது கட்டுப்படுத்தப்படும். கேன்சர் வியாதிக்கு கேன்சர் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது, கரண்ட் வைக்கக்கூடாது அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் வச்சுக்கோங்க, அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனால் நான் சொல்லுகின்ற மருத்துவத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுற பொழுது முதல்ல அந்த செல்ஸ் வளர்வது தடுக்கப்படும். இதை வந்து என்னால் உறுதியாக சொல்ல முடியும். இதற்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து ரெண்டு விஷயம். இந்த ஆயுர்வேதத்தில் மகா பஞ்சகவ்ய ஹிருதயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெய் இருக்குது. அந்த நெய்யில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஓம் நமோ பாஸ்கராய மம சர்வ கிரகாணாம் பீடாநாசனம் குரு குரு கும்பட் ஸ்வாஹா அப்படின்னு சூரியனுக்கு உண்டான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அந்த மகா பஞ்சகவ்ய ஹிருதயங்கிற நெய்யை வந்து நம்ம சாப்பிடணும். கட்டாயம் சைவ உணவு மட்டும்தான் சாப்பிடணும். இந்த மந்திரத்தை வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் 108, சாயங்காலம் 108 என்ன செய்யணும், ஜெபம் பண்ணி வரணும். இந்த நெய் சாப்பிட்டு மாமிச உணவை மட்டும் முழுமையாக நிப்பாட்டிடணும். அப்படி நிப்பாட்டி வருகின்ற பொழுது உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அந்த கேன்சர் செல்ஸுடைய வளர்ச்சி முதல்ல தடுக்கப்படும். கேன்சர் செல்ஸினுடைய வளர்ச்சி ஒரு மருந்தின் மூலமாக தடுக்கப்படும் முடியுமானால் அது இதனால் அப்படிங்கிறத நான் இந்த யூடியூப் சேனல் வழியாக ஆணித்தரமாக சொல்கிறேன். ஆணித்தரம் மட்டும் இல்லை, இது முதல் முறையாக நான் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த கேன்சர் வியாதிக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே இதில் வந்து மகா பஞ்சகவ்ய ஹிருதயம் அப்படிங்கிற அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டகணபதி மந்திரம் அப்படின்னு இருக்குது. அகத்திய மகரிஷி அருளிய அஷ்டகணபதி மந்திரம். ஓம் கிளி அங் உங் அஷ்டகணபதியே வசி வசி சகல விதமான துரிதவாதைகளும் நசி மசி சுவாகா. இந்த மந்திரத்தையும் இதே பஞ்சகவ்ய ஹிருதயத்தை காலையும் இரவும் சாப்பிட்டு சைவ உணவு மட்டுமே சாப்பிட்டு இந்த அஷ்டகணபதி மந்திரத்தை காலையில் 108 முறையும் மாலையில் 108 முறையும் ஜபித்து வந்தாலும் அவருடைய கேன்சர் செல்ஸுடைய வளர்ச்சி வந்து தடுக்கப்படும். இதை நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட ஜோதிடம் பார்க்க வரும்பொழுது கேன்சரால் பாதிக்கப்பட்டு ஃபோர்த்து நிலை, ஃபோர்த்து பிளேஸ், அதாவது என்ன சொன்னால் ஃபைனல் ஸ்டேஜ், இவங்க வந்து இன்னொரு 2 மாதத்தில் இறந்துருவாங்க, 3 மாதத்தில் இறந்துருவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அவர்கள் என்னிடம் வருகின்ற பொழுது அவர்களுக்கு இந்த மருந்துகளையும் இந்த மந்திரங்களையும் கொடுத்து பரிசித்து பார்த்து 2 மாதம்தான் உயிரோடு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்ட, 4 மாதம்தான் உயிரோடு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்ட எத்தனையோ பேர்களை வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கிறோன்னா, இந்த மருந்து மாத்திரைகள் மூலமாக, நான் சொல்லக்கூடிய இந்த மருந்து இந்த மந்திரத்தின் மூலமாக அவர்கள் 2 வருடம் 3 வருடம் எல்லாம் உயிரோடு வாழ்ந்திருக்கிறார்கள். அப்போது அவருடைய மரணத்தை தள்ளி வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த மருத்துவத்திற்கும் இந்த மந்திரத்துக்கும் சக்தி இருக்குது.
அப்படிங்கிறத அந்த யூடியூப் சேனல் வழியாக என் குருநாதர் மிஸ்டிக் செல்வாய் அவருடைய ஆசீர்வாதத்தோடும் வராகி சுப்பிரமணிய ஆசீர்வாதத்தோடும் உங்களை எல்லாம் தெரியப்படுத்தி இந்த நிகழ்ச்சியை பார்த்துருக்கக்கூடிய வாசக நேயர்கள் எல்லோரும் வந்து Guruji Mystic Selvam ஐயாவோட யூடியூப் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக உங்களுக்கு வந்து சேரும். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு தருவீங்க. நன்றி, வணக்கம்.